இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் வடலூர். வடலூரோட முக்கிய இடமான வடலூர் வள்ளலார் சபைக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். வள்ளலார் வந்து கடவுள் கிடையாது, மனிதனாக பிறந்து பிற்காலத்தில் ஜோதி வடிவமானவர். இவரை எதுக்கு கடவுள் மாதிரி பொதுமக்கள் பார்க்குறாங்கன்னா, ஜீவகாருண்ய இயக்கம், அதோட சேர்த்து அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைங்கிற அவரோட கொள்கைக்காக தான் மக்கள் இன்றளவும் அவரை போற்றி புகழ்ந்துக்கிட்டும் வராங்க. அவ்வளோ பெருமைக்குரிய வள்ளலாரை பற்றியும் அவர் உருவாக்கின இந்த சபையை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். ஸோ அதனால் பொறுமையாக பாருங்கள்.
அவங்க ஜோதியாக நெருப்பாக உள்ளார எரியிறாங்க.
வள்ளலாரா?
ஆமாம்.
சரி சரி, ஓகே பாட்டி.
அவர்கிட்ட இவங்க எல்லாமே வருவாங்க பொழுது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கண்ணி.
இந்த இடத்துக்கு இன்னும் பெருமை சேர்க்கிற விதமாக அமைஞ்சிருக்க ஒரு இடம் தான் இந்த இடம். இதுக்கு பேர் அணையா விளக்கு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, 150 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளலார் கையால் ஏற்றப்பட்ட விளக்கு இன்னும் அணையாமல் பார்த்துக்கிட்டு வராங்க. வள்ளலார் பற்றின புத்தகங்களை நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த அணையா விளக்குக்கு அங்கே ஒரு இடம் இருக்கும்.
நான் சொன்னேன்ல, அங்கே பாரு, கூட்ஸ் வண்டியில் வெறும் நிலக்கரியாக போயிட்டு இருக்கு. வேற லெவலில் இருக்குங்க. இங்க நின்று பார்த்தா தான் உணர முடியும்.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன், அதாவது நெய்வேலியில் பழுப்பு நிலக்கரி எடுக்கிற அந்த சுரங்கத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பல வருஷமாக குடஞ்சி இப்போ இந்த நிலைமைக்கு ஆக்கியிருக்காங்க. இது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். இப்போவே நம்ம எல்லா இயற்கை வளங்களையும் எடுத்து உபயோகப்படுத்துகிறோம். நமக்கு பின்னாடி வரவங்களுக்கு எதுவுமே கிடைக்காத போல இருக்குது. உங்கள் கருத்து என்னென்னு அதை நீங்கள் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்ததுமே நல்லா தெரிஞ்சிருக்கும், அந்த சத்திய ஞான சபை அப்படிங்கிற அந்த ஆர்ச்சை கடந்து நம்ம உள்ளே வந்துட்டோம். அந்த ஊர் மக்களால் வடலூர் வள்ளலார் கோவில்னு அழைக்கப்படுற அந்த சபைக்குள்ளே இப்போ நம்ம வந்துட்டோம். இந்த இடத்தோட அட்மாஸ்பியரை நீங்கள் பாருங்களேன், எவ்வளோ பெரிய மைதானம் மாதிரி இருக்குது. அந்த மரத்தடியில் பாருங்களேன், ஏராளமான மக்கள் உட்காந்துருக்காங்க. அவங்கெல்லாம் ஏழைகள், அதோட சேர்த்து யாருமே இல்லாமல் கைவிடப்பட்ட மக்கள் தான் இங்கே வந்து தங்கியிருக்காங்க. இப்போ இந்த இடம் இவ்வளோ காலியாக இருக்கிறது நம்ம பார்க்குறோம். ஆனால் தைப்பூசம் அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் நம்மளால் அவ்வளோ ஈஸியாக உள்ளே போக முடியாது. அவ்வளோ கூட்டம் இங்கே கூடுங்க. தைப்பூசம் வந்து அவ்வளோ கோலாகலமாக இங்கே கொண்டாடுவாங்க. அது எதுக்கு தைப்பூசத்து அன்னைக்கு மட்டும் அவ்வளோ கூட்டம் கூடுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வள்ளலார் முத முதல்ல ஒளியை ஏற்றி இந்த சத்திய ஞான சபையை தொடங்குனதே ஒரு தைப்பூசத்து அன்னைக்கு தான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது இங்கே தினசரி நடக்கிற பூஜை தான். மதிய நேரத்துலையும் இரவு நேரத்துலையும் தினசரி இங்கே பூஜை நடக்கும். எனக்கு ஆன்மீகம்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு யாருன்னா இருந்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது உங்களுக்கான பகுதி தான். எனக்கு ஆன்மீகத்தில் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், இங்கே நடக்கிற பூஜை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜைனா ஒரு சிலையோ இல்லை உருவமோ வச்சு தான் வழிபடுவோம். ஆனால் இங்கே உருவ வழிபாடு கிடையவே கிடையாது. நெருப்பு, ஜோதி, ஒளி எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, அதை தான் இங்கே வழிபடுறாங்க. அதோடு சேர்த்து பூஜை நடக்கும்போது வள்ளலாரோட கோட்பாடான அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அந்த பாடலும் இங்கே பாடிக்கிட்டு இருக்காங்க. ப்ளஸ் அவரோட திருவருட்பாவும் இங்கே பாடப்படுது.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
இந்த பூஜையில் நீங்களும் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கான நேரம் இருக்குது. காலையில் 11:30லேருந்து 12 மணி வரைக்கும், அதே மாதிரி இரவு 7 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் இங்கே பூஜை நடக்குது. விருப்பம் இருக்கவங்க சரியான நேரத்துக்கு வந்தீங்கன்னா நீங்களும் தாராளமாக கலந்துக்கலாம். எப்படிப்பா பூஜை நடக்கிற இடத்துல நீ வீடியோ எடுக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இங்கே 2-3 பேர் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் கூட அங்கே இருக்க அந்த நிர்வாகிகள்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் வீடியோ எடுத்தேன். அவங்களும் எடுத்துக்க சொல்லிட்டாங்க.
தருணமிது கண்டே ஐயமில்லை ஐயமில்லை ஐயனடியானே ஐயன் அருள் வருகின்ற தருணமிது கண்டே ஐயமில்லை ஐயமில்லை ஐயனடியானே தான் உரைத்தேன் கண்டா சந்தேகமில்லை இது சந்தோஷம் உருவா தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் தன்னை நிகரில்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஞான ஜோதி. ஜோதி யோக ஜோதி. மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கல்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய
ஒரு மணி நேரம் இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பிரசாதம் எடுத்துகிட்டு வந்து தர ஆரம்பித்தாங்க. அப்போ ஒரு விஷயம் படித்தேன், அமைதி என்பது வாய் திறவாத மௌனமே ஆகும்னு. அமைதி, பொறுமை இதெல்லாம் லைஃப்பில் ரொம்ப பெரிய விஷயம். எல்லாராலையும் அப்படி இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறி தான். ஆனால் வள்ளலார் எடுத்துக்கிட்டால் அவர் வாழ்க்கையில் அமைதிக்கும் பொறுமைக்கும் முன் உதாரணமாகவே வாழ்ந்துட்டு போயிருந்திருக்காரு. அதனால தான் இன்னும் அவர் இந்த இடத்துல இருக்கார். அவர்கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அமைதியும் பொறுமையும் நம்மக்கிட்ட இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். அப்படியே தொடர்ந்து பேசிக்கிட்டே பிரசாதம் வாங்குறதுக்காக வரிசையில் நின்றுக்கிட்டு இருந்தோம்.
கட்டு.
நான் ரெண்டு வாங்கிட்டு நினைக்க மாட்டாங்க.
லேட்டாக வந்தாலும் மிஸ் பண்ணியிருப்பேன். நம்ம சரியான நேரத்துக்கு வந்ததுனால நம்மளுக்கு பிரசாதம் கிடைச்சிருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு.
நாம் இங்கே வந்து வெறும் 20 நிமிஷம் தான் அங்கே உட்காந்துருக்கோம். நம்மளுக்கே ஒரு அமைதி, ஒரு ஒழுக்கம் மனசில் ஏற்படுது. நல்ல விஷயங்களை திரும்ப திரும்ப நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்மளே அறியாமல் நம்ம மனசும் அதுக்கேற்ற மாதிரி மாறிக்குங்கிறதுக்கு இது ஒரு அடையாளமாகவே இருக்குது. பூஜை முடிஞ்ச அடுத்த நிமிஷமே இங்கே பிரசாதம் தர ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் ஒரு 5 நிமிஷம் லேட்டாக போனாலும் பிரசாதம் கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ மக்கள் இங்கே வந்து கூடுவாங்க. வந்தவங்க எல்லாருமே பொறுமையாக வரிசையில் நின்று தான் வாங்கிட்டு போனாங்க. அப்படியே வாங்கிட்டு வெளில வரும்போது சுவரை ஒட்டினா மாதிரி பல கல்வெட்டுகளை பார்க்கலாம். இது எல்லாமே வள்ளலார் எழுதின திருவருட்பா அது சம்மந்தப்பட்ட கல்வெட்டுகள் தான் இங்கே இருக்குது. அப்படியே நான் காட்டுறேன் எவ்வளோ பெரிய கல்வெட்டுகள்னு நீங்களே பாருங்களேன். இங்கே இருக்க அந்த சிற்சபை அப்படிங்கிற அந்த சந்நிதி வந்து சில்வர்னு சொல்லப்படுற வெள்ளி நிறத்தில் இருக்கும். அது வந்து நிலவை குறிக்கிறதுக்காகவும், நடுப்பகுதியில் இருக்க அந்த சந்நிதி வந்து நெற்றிக்கண் அப்படின்னு சொல்கிறாங்க. பொற்சபை அப்படிங்கிறது தங்க நிறத்தில் இருக்கும். இது வந்து சூரியனை குறிக்கிறதா சொல்லப்படுது.
நாட்டு சக்கரைன்னு நினைக்கிறேன். அக்மார்க் நாட்டு சக்கரைங்க பிரசாதமாக தர்றது. ஃபுல்லாக சாப்பிட முடியாது, திகட்டும். புரியல. திருக்கோயிலரா?
ஆ ஆ, திருவண்ணாமலைக்கு போகிற வழியில் அந்த இப்படி மூலையிலே அந்த திருக்கோயிலூர் இந்த கதையில் வருது.
திருவண்ணாமலைக்கிட்ட இருக்கா தானே? போகிற வழியில் இருக்கு. ஆ ஆ, இந்த கதையில் வருதா?
ம். அப்போ வந்து இவங்க எல்லாமே இந்த இந்த இப்போ சோரங்க இருக்குதுல்ல, அந்த இடத்துல இவங்க எல்லாமே ஜாயிண்ட் ஆகுது இருக்குது இருப்பாங்க போல இருக்குது.
ம் ம். ஆ ஆ ஆ
அப்போ வந்து நாம் தான் இப்போ விளக்கு எரியுதுன்னு நாம் சொல்கிறோம்.
ஆ.
அவங்க ஜோதியாக நெருப்பாக உள்ளார எரியிறாங்க.
வள்ளலாரா?
ஆமாம், அவர்கிட்ட இவங்க எல்லாமே வருவாங்க போல இருக்குது.
சரி சரி, ஓகே பாட்டி. புரியுது புரியுது. ஆ ஆ ஆ.
திருக்கோயிலூரில் இருக்கிற பெருமாள், இந்த சிவன், இவங்க எல்லாம்.
சரி சரி சரி.
அதனால் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கனி அருட்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி தனி பெரும் கனி அருள்பெரும் ஜோதி.
ஆக்சுவலாக அந்த பாட்டி அங்கே போயிட்டு இருந்தாங்க. நான் அவங்கள கூப்பிடல, என் ஃப்ரெண்டு தான் அந்த பாட்டியை கூப்பிட்டு இந்த இடத்த பற்றின தகவல்களை கேட்டார். அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களையும் எங்கள்கிட்ட சொன்னாங்க.
இதுங்க வந்து வெட்ட வந்தாங்க. இவர் இரும்பு ஆகிட்டார் கண்ணுக்கு. நம்ம உடம்புக்கு தான் அவரே போட்டுத்தான் ஐயாவே ராமலிங்க சாமி. சரிதானா?
ஓகே பாட்டி.
முன்னாடியே அவர் வெட்டி இந்த கிணறு வெட்டுறது, இந்த கோயில் கட்டுறதுலாம் உன் வயசுக்கு முன்னாடியே இதெல்லாம் வேலை நடந்தது.
வள்ளலார் ஐயாவா?
ஆமாம்.
சரி சரி, ஓகேம்மா.
அதேமாரி நீ இங்கே ஒரு நீ இது உள்ளார வரக்கூடாது.
ஆ
கவிச்சு சாப்பிட்டா கூட.
சரி சரி சரி
நீ கவிச்சு சாப்பிடா இருந்தால் அது உள்ளார போ.
சரி
எனக்கு படிக்க தான் தெரியல, நான் தெரிஞ்சு நான் கவிச்சு எப்போதும் சாப்பிட்டதில்லை.
சரி சரி சரி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து வள்ளலார் ஐயா வெட்டின கிணறுன்னு சொல்கிறாங்க.
அந்த தண்ணியை குடிச்சிட்டு தலையில் பார்த்து நைனா தண்ணியை குடிச்சிட்டு கசத்தை பார்த்து குடிச்சிட்டு போ.
தண்ணியை பாருங்களேன், எவ்வளோ கண்ணாடி மாதிரி இருக்குன்னு. ஆ சரி சரி பாட்டி.
தலையில தெரிச்சுது.
தண்ணி எப்படி கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க.
நாம் உள்ளே வரும்போது பூஜை நடந்துகிட்டு இருந்தது. அதனால் வரும்போது எதையுமே வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் சில விஷயங்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன்.
இப்போ நாம் நின்றுட்டு இருக்க இந்த இடம் வந்து இந்த கோவில் கிடையாது, கோவிலோட மண்டபம். இதுக்கு பின்னாடி தான் வந்து வள்ளலாரோட அந்த கோவில் இருக்குது. இதில் வந்து புலை குலை தவித்தோர் மட்டும் உள்ளே புகுதல் வேண்டும்னு போட்டிருக்காங்க. அதாவது மாமிசம் சாப்பிடாதவங்க மட்டும்தான் இதுக்குள்ளே வரணும்னு அவங்க போட்டிருக்காங்க.
எதுக்காக இவ்வளோ பெரிய மண்டபம் கட்டியிருக்காங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தைப்பூசம் அந்த மாதிரி டைம்லலாம் ஏகப்பட்ட மக்கள் இங்கே வருவாங்க. சொல்லப்போனால் அந்த டைமில் இந்த மண்டபமே பத்தாது.
இப்போ நீங்களே பார்க்குறீங்க, இதில் போட்டிருக்காங்க ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல்னு. அதாவது உயிர்களை கொல்லக்கூடாது, அப்போ தான் நம்ம வந்து மோட்சத்துக்கு போவோம், அதுதான் ஒரு திறவுகோல்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
இந்த மண்டபத்துக்குள்ளேயே திருவருட்பா புத்தக நிலையம் இருக்குது. வள்ளலாரை பற்றியும் வள்ளலார் வாழும்போது அவர் கையால் எழுதி வெளியிட்ட புத்தகங்களையும் இங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியால் இளைத்தே வீடுதோர் அறிந்தும் பசியாராதயர்ந்த வெற்றரை கண்டுளம் பதைத்தேன், நீடிய பிணியால் வருந்துகின்றோர் நேருரை கண்டுளம் துடித்தேன், ஈடில் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர்கள் தமை கண்டே இளைத்தேன் அப்படின்னு பசியால் அவதிப்படுறவங்களை பற்றி தன்னோட திருவருட்பாவில் வருத்தத்தோட வள்ளலார் குறிப்பிட்டிருக்காரு. ஒரு 200 250 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளலார் வாழுற காலத்தில் யாருமே அந்த அளவு வசதி படைச்சவங்களா இருந்திருக்க மாட்டாங்க. சொல்லப்போனால் எல்லாருமே பசியாலையும் வறுமையாலையும் பாதிக்கப்பட்டிருந்திருப்பாங்க. ஒவ்வொரு மனுஷனும் அவனோட வயிற்று பசியை பற்றி மட்டும் தான் நினச்சிருப்பான். அந்த டைமில் அது தப்பு இல்லை தான். ஆனால் வள்ளலாரோட கண்ணுக்கு மற்றவங்களோட பசினா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய ஆரம்பிச்சுது. அதோட விளைவு தான் இந்த சத்திய தர்மசாலை. இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ மக்கள் இங்கே வந்து பயன்பெறுறாங்கன்னு நீங்களே பாருங்கள்.
வள்ளலார் அவர் வாழ்நாளில் வச்சிருந்த கொள்கையே பசியால் யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இதுக்காகவே இந்த வடலூரில் சத்திய தர்மசாலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் கட்டியிருக்காரு. இதில் வந்து பல ஏழைகள் வந்து பயன்பெற்றுட்டு வராங்க. இதோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழைகளுக்கு வருஷத்தில் 365 நாளுமே இங்கே உணவு தந்துட்டு வராங்க.
அந்த காலத்திலே ஒரு மனுஷன் எவ்வளோ பொதுநலமாக யோசிச்சிருக்காருன்னு பாருங்களேன். இந்த ரெண்டு விஷயத்தையே அதுக்கு உதாரணமாக சொல்லலாம். ஒரு மனுஷனோட உடம்பை வருத்துற பசிங்கிற நோயை போக்க வள்ளலார் வாடுறாருன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஜாதி மத பேதங்களை போக்க சாதியும் மதமும் சமயமும் வேண்டாம் என தவிர்க்கிறாரு. எப்படிப்பட்ட ஒரு முற்போக்கு சிந்தனைன்னு பாருங்க, அதுவும் அந்த காலத்தில்.
இவ்வளோ பெரிய பெரிய அண்டா பாத்திரத்துலலாம் இருக்குல்ல இந்த சாப்பாடு, இதெல்லாம் இந்த மதிய சாப்பாட்டுக்காக மட்டும்தான் செய்யப்பட்டது. அதாவது இந்த வேலைக்கான சாப்பாடு மட்டும்தான் இது. நைட்டுக்கு தனியாக சமைப்பாங்க, காலைக்கும் அது மாதிரி தான். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 3 வேளை, விழா நாட்களாக இருந்தால் 6 வேளை சுட சுட சமைச்சு வரவங்களுக்கு பரிமாறிக்கிட்டு வராங்க. 1 இல்லை 2 இல்லை, கிட்டத்தட்ட 150 வருஷத்துக்கு மேலே இதை பண்ணிக்கிட்டு வராங்க. எவ்வளோ பெரிய விஷயங்க இது. நான் ஸ்கூல் படிக்கிறப்ப தமிழ் புத்தகத்தில் திருவருட்பா அப்படிங்கிற ஒரு பாடம் இருந்தது. அதோட ஆசிரியர் குறிப்பு பார்க்கும்போது அதில் வள்ளலார் பேர் இருந்தது. அவரை பற்றியும் இந்த அணையா அடுப்பை பற்றியும் அங்கே நான் படித்தேன். அணையா அடுப்பா எப்படி இத்தனை வருஷமாக அதை அணையாமல் பார்த்துருப்பாங்க அப்படின்னு நான் சின்ன வயசில் யோசிச்சது உண்டு. ஆனால் ஃப்யூச்சரில் இங்கே வந்து நிற்பேன்னு நான் எதிர்பார்த்தே கிடையாதுங்க. இந்த சமையல் கூடத்தை பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஏதோ கல்யாணத்துக்கு சமைக்கிற மாதிரி எத்தனை ஆளுங்களை வச்சு இங்கே சமைச்சிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். சோளத்தை வச்சு பொரியல் செஞ்சுருந்தாங்க, கொஞ்சம் வித்தியாசமாகவே இருந்தது. சரி ஓகேங்க, எவ்வளோ நேரம் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறது. ஏற்கனவே மொதல் பந்தி ஆரம்பித்து முடிய போகிற கட்டத்தில் இருக்குது. போனால் ரெண்டாவது பந்தியில் உட்காந்துடலாம். நான் இப்போ தான் முத முறையாக இந்த இடத்துக்கே வரேன். அதனால் காலையில் சாப்பிட கூட இல்லை. இந்த இடத்த பற்றியும் இங்கே கொடுக்கப்படுற சாப்பாடை பற்றியும் சின்ன வயசுலேருந்தே கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் ஒரு சந்தோஷத்தில் நான் கிளம்பி வந்துட்டேங்க. சாப்பாடோட சேர்த்து சாம்பார், ரசம், மோர், அதோட சேர்த்து அப்பளம், 2 பொரியல், இது பத்தாதுன்னு ஒரு வாழைப்பழம், அதோட சேர்த்து பாயாசம் வேற கொடுத்தாங்கங்க. வாழ்க்கையில் கொஞ்சம் வசதியாக இருக்கவங்க இந்த இடத்துக்கு டொனேஷனும் தராங்க அன்னதானத்துக்காக. அப்படி அன்னைக்கு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்க கையால் தான் சாப்பாடு பரிமாறிக்கிட்டு வந்தாங்க.
போதும் மேடம்.
சாப்பாடை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுங்க, கல்யாண சாப்பாடு மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பேருங்க உட்காந்து சாப்பிட்றாங்கன்னு நீங்களே பாருங்களேன். டேஸ்ட்டும் சரி, அளவும் சரி, எந்த குறையும் சொல்ல முடியாது.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சபையில் ஒரு சிலையை கூட பார்க்க முடியாது. இங்கே கூட வள்ளலாரோட ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது. பக்கத்துலேயே 2 உண்டியல் வச்சுருந்தாங்க. இங்கே வர மக்கள் அவங்களால முடிஞ்ச காணிக்கையை அதில் செலுத்திட்டு போனாங்க. நீங்கள் போகும்போது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் தாராளமாக தரலாம்.
எப்பவும் சொல்கிறது தான், வழக்கம் போல் இந்த இடமும் எனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை தான் தந்தது. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன், அதிக விஷயம் கற்றுக்கிட்டேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிக்கும் நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திப்போம்.
சாக்லேட்டை வீட்டில் இருக்கும்போதே நான் எடுத்து வச்சிட்டேங்க, என்னோடய ஃப்ரெண்டுக்காக தான். இந்த இடத்துலேருந்து என்னோடய ஊர் ரொம்ப தூரம். நான் ஜஸ்ட்டு போகலாமாடா அப்படின்னு தான் கேட்டேன். ஆனால் என்னை கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ இடத்தையும் சுற்றி காட்டி இந்த வீடியோ இவ்வளோ நல்லா வரதுக்கு காரணமாக இருந்தது என்னோடய ஃப்ரெண்டு தான். அவர் பேர் அசோக். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அசோக்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க.
கிளம்பலாமா?
சரி போ.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம தமிழக முதல்வர்கிட்ட இந்து அறநிலையத்துறை வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதன்படி வள்ளலார் பிறந்த நாளான அக்டோபர் 5 தனிப்பெரும் கருணை நாளாக கொண்டாட போகிறாங்க.
இப்போ இந்த சத்திய தர்மசாலையை தமிழ்நாடு அரசு டேக் ஓவர் பண்ணி விரிவுபடுத்த போகிறாங்க. அதுக்கான கட்டுமான பணிகளையும் அவங்க தொடர்ந்துட்டாங்க. நீங்களே பாருங்கள்.
நம்ம தமிழ்நாடு அரசு வள்ளலார் சர்வதேச மையத்தை இங்கே கட்ட போகிறாங்க.
உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் ஒரு டைம் வந்து இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். For more videos subscribe my channel.